உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ் வியூ. இன்றைக்கான நாளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது முல்லைத்தீவிலிருந்து பரந்தை நோக்கி செல்கிற ஒரு பாலமானது இந்திய இராணுவத்தினால் வந்து அமைக்கப்பட்டது. ஸோ அது இப்போ வெற்றிகரமாக அமைச்சு முடிஞ்சுது. அதை பற்றிய காணொலியை தான் இன்றைய நாளில் பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் இந்த இந்திய இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட அந்த பாலம். உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன்லேயே தெரிஞ்சிருக்கும். சவுண்டு மட்டும் சும்மா தாறுமாறாக காது கிளி, இது வேறு லெவலில். ஸோ அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம், என்ன பிரச்சனையால் வந்து இந்த சவுண்டு வருதுன்னு சொல்லி. இது பாலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு திடமாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருக்கேன்னு சொன்னால், அந்த பாலமானது உள்ளே இருக்க ஒவ்வொரு தகடும் வந்து அப்படியே கட கட கடன்னு ஆடுது. நான் உங்களுக்கு எப்படி ஆடுதுன்னு சொல்லி உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன்னு எப்படின்னு சொல்லி பாருங்க. பார்க்க ஒரு மாதிரி ஒரு பயம் ஒன்று உருவாகுது. இந்த பாதையானது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இராணுவத்தினர் வந்து இந்த மக்கள் வந்து நடைபாதைக்காகவும் இராணுவத்தினர் வந்து நடைபாதைக்காகவும் இந்த பாதையான அமைக்கப்பட்டது. ஸோ அந்த பாதையால் நாங்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். போயிட்டு அந்த பாலத்தை பார்ப்போம், எப்படி இருக்குது, சேஃப்டியாக இல்லையா என்னன்னு சொல்லி நேரடியாக பார்ப்போம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல் பாடாக தான் இருக்குது. வந்து கால் வைக்கலாம் தெரியல, பாலத்தின சவுண்டு வர காது கிழியுது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும், இந்த இராணுவத்தினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. கிட்டத்தட்ட ஐந்து நாட்களோ ஆறு நாட்கள்னு சொல்லி நினைக்கிறேன் நான். ஆறு நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அளவிலான ஒரு பாலத்தை வந்து முற்றிலும் பூர்த்தி செஞ்சிருக்கணும். பாருங்க, இந்த வலையால் தான் அந்த சவுண்டு வருது. பைக் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதனால் இந்த சவுண்டு வருதுன்னு சொல்லி பாருங்க, எந்த அளவுக்கு சவுண்டு வருதுன்னு சொல்லி பாருங்க. இதால் தான் அந்த சவுண்டு வருது, பார்த்தா தெரியும். கொஞ்சம் மெல்லிய தகடு தான் இது. வந்து போல்ட் ஒன்று போட்டு அந்த நட்டானது ஒன்று போட்டு ஃபிட் பண்ணல, ஃபிட் பண்ணுவினமா இல்லையான்னு கூட தெரியல. இது வந்து அவசர கால பாலம் என்பதால் வந்து அந்த அளவுக்குன்னு குறை சொல்லிடல. அது இப்போ வாகனங்கள் வருது பாருங்க. எந்த அளவுக்கு இந்த சவுண்ட் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இவ்வளோ குறுகிய நாட்களில் இவ்வளவு பெரிய பாலம் கிட்டத்தட்ட இருபது மீட்டருக்கும் அழகு அதிகமாக இருக்கும் போல், கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் வரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த பாலத்தை அவ்வளவு குயிக்காக போட்டு முடிச்சிட்டினோம். ஒரே ஒரு பிரச்சனைன்னு என்னென்னு சொன்னால், இது வந்து பாலம் கொஞ்சம் உறுதியானதா இல்லையான்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல விபத்துகள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எந்த அளவுக்கு அந்த சத்தம் கேட்குன்னு சொல்லி பாருங்க. அங்கே போன வாகனத்தின் சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு பாருங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி, இன்றைய தினம்தான் முற்றிலுமாக முற்றிலுமாக இந்திய இராணுவம் தங்களது உடைமைகளை வந்து வாகனங்களை ஏற்றி இன்றைய தினம்தான் வெளிக்கிட்டவேல். ஸோ கால தினம் இந்த வேலையான நடைபெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மணி ஆகுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தேன் ஒரு தரையும் காணையில் எல்லாம் வந்து போயிட்டினோம். இந்த இடத்துல நிற்க கொஞ்சம் ஆடுது இந்த பாலம். இதில் நிற்க கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பாலம் அப்படியே கட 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 கடன்னு ஆடுது. பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பக்கம் ஒரு பைக் கொண்டு வருது, கீழே எங்களால் காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. மெல்லிய தகடு தான் இது. ஒரு அவசர கால பாலம் என்பதால் அவ்வளோத்துக்கு அக்கா வேறு லெவலில் வரித்தனமாக போகிறாங்க. இந்த பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேருந்து ஒன்று வந்து ஒன்று இருக்குது. ஸோ பேருந்து போய்க்க இந்த பாலம் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். கமோன் கமோன், வேகமாக வாங்க வேகமாக வாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பஸ் வருது. பஸ் ஃபுல்லாக நல்ல லோட்லாம் வருது. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஆடுதுன்னு, எந்த அளவுக்கு ஆடுன்னு வேறு அந்த பாலம்.
நிற்கிற கொஞ்சம் பிரம்மாண்டமான முறையில் கொஞ்சம் ஆடுற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பயமாக இருக்குது இதில் வந்து நிற்கிறதுக்கு. சவுண்டு மட்டும் காது கிழியுது, அதுதான் ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்குது. இதில் வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு தான் வரணும் போல். இந்த பால வேலையானது கிட்டத்தட்ட ஆறு நாட்களில் முழுமை அடைஞ்சிட்டுது. ஸோ மிக்க ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த பால அமைப்பை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, உங்களோட கருத்து என்னென்று. இது போன்ற காணொளிகளை நீங்கள் மென்மேலும் காணணும் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்து பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.